ஹாய் மக்களே, டுடே இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிஜிஎஸ் NEFT அப்ளிகேஷன் வந்து எப்படி ஃபில் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஃபார்ம் வந்து எதுக்கு யூஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்மளோட எஸ்பிஐ டு வேறு ஒரு பேங்குக்கு, அதாவது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்காக இருக்கட்டும், இல்லை இந்தியன் பேங்காக இருக்கட்டும், இல்லை சென்ட்ரல் பேங்காக இருக்கட்டும், இல்லை ஆக்சிஸ் பேங்காக இருக்கட்டும், எந்த பேங்காக இருக்கட்டும், எஸ்பிஐ பேங்கை தவிர வேறு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படிங்கன்னா ஆர்டிஜிஎஸ் NEFT ஃபார்ம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஃபார்ம் தான் நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண தெரியணும். நீங்கள் வேறு எந்த ஃபார்ம் கொடுத்தாலும் அங்கே அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. இப்போ இந்த ஆர்டிஜிஎஸ் NEFT இதுக்குன்னு ஒரு சில கமிஷன் மெத்தட்லாம் இருக்குது. Up to 1 lakh, up to 10,000, 10,000 to 1 lakh, 1 lakh to 2 lakh, above 2 lakh வரை நீங்கள் NEFT கமிஷனில் பே பண்ணிக்கலாம். இப்போ ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆர்டிஜிஎஸ் கமிஷன் அப்படின்னா 2 lakhs to 5 lakhs, above 5 lakhs. Above 5 lakhs அப்படின்னாலே நீங்கள் ஆர்டிஜிஎஸ்ல தான் போட முடியும். அபவ் 2 லேக்ஸுக்கு அபவ் 5 லேக்ஸுக்கு நீங்கள் நெஃப்ட்டும் போட்டுக்கலாம், ஆனால் ஆர்டிஜிஎஸும் போட்டுக்கலாம். ஆனால் அபவ் 5 லேக்ஸில் நீங்கள் ஆர்டிஜிஎஸ் மட்டும்தான் போட முடியும். இப்போ கீழே காமிச்சிருக்க அந்த ஃபார்ம் தான் உங்களுக்கு இங்கே வந்து நீங்கள் சார்ஜஸில் வந்து எழுதி அதை டோட்டலாக ஆட் பண்ணணும். ஸோ இந்த கமிஷனை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்து இதை நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்கள் பேங்க்லேயே அங்கே ஒட்டி வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா இந்த கமிஷனோட சேர்த்து தான் நீங்கள் இங்கே பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த கமிஷன் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை பேங்க்லேயோ இருக்கும், அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. இப்போ என்னென்னா, ஃபஸ்ட்டு ஆர்டிஜிஎஸ் NEFT பேமெண்ட் நான் இப்போ 1 லேக் வந்து பே பண்ண போகிறேன். 1 லேக் வந்து 10 lakh to 10,000 to 1 lakh வந்து நீங்கள் நெஃப்ட்லேயே பே பண்ணிக்கலாம். ஸோ நான் நெஃப்ட்டை நான் டிக் பண்ணிக்கிறேன். டிக் பண்ணிவிட்டு டேட் வந்து இன்றைக்குரிய டேட் வந்து எழுதிக்கோங்க. இன்றைக்குரிய டேட் வந்து 1/1/10/2024. பிரான்ச் கோடு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓட்டப்பிடாரத்துக்கு பிரான்ச் கோடு வந்து 16318. இப்போ நீங்கள் பிரான்ச் கோடு வந்து தெரியல அப்படின்னா நீங்கள் பேங்க்கில் அங்கே கேட்டுக்கோங்க. அதுவும் இல்லாமல் உங்கள் பேங்க் பாஸ்புக்லேயும் இருக்கும், அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. இப்போ ஓட்டப்பிடாரம் பிரான்ச் கோடு வந்து 16318, அதை நான் எழுதிட்டேன். இங்கே வந்து பிரான்ச் இருக்கும். பிரான்ச்சில் வந்து என்ன எழுதணும்னு பார்த்தீங்கன்னா ஓட்டப்பிடாரம்னு சொல்லி எழுதிக்கிற வேண்டியதான். நான் வந்து ஓட்டப்பிடாரம் பிரான்ச்சில் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். நான் பேசிக்காக எல்லாமே ஓட்டப்பிடாரம் பிரான்ச்சை வச்சு தான் நான் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த பிரான்ச் இருக்கோ அதை நீங்கள் பிரான்ச்சாக எழுதிக்கோங்க. Please remit the sum of rupees. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் 1 லேக் ருபீஸ் பே பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ வந்து 1 லேக், இப்போ ருபீஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்போ 1 லேக்னு சொல்லி எழுதிக்கணும், நம்பரில் எழுதிக்கணும். இதில் வந்து 1 lakh only, 1 lakh rupees only இதை எழுதிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து by debiting my our account number. இதில் வந்து என்ன எழுதணும்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பர் எழுதணும். நீங்கள் வந்து இப்போ ஆர்டிஜிஎஸ் நெஃப்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து இன்னொரு ஆளுக்கு போட போகிறீங்க அப்படின்னா யார் எழுதுறாங்களோ அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் தான் எழுதணும். புரியுதா? இப்போ என்னோட அக்கௌண்ட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 1235768.
9. இப்போ இது வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு எழுதியிருக்கேன். இது வந்து உங்களோட அக்கௌண்ட் நம்பர் எழுதிக்கோங்க. By the way of transfer only NEFT, cash only NEFT, cheque NEFT or RTGS using cheque number. அதாவது நீங்கள் NEFT வந்து ஒரு 1 லேக்குக்குள்ளே பே பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கேஷ் கொடுத்து இல்லை ஒன்லி NEFT payment cash கொடுத்து நீங்கள் அக்கௌண்ட்லேயே நேராக கேஷ் அக்கௌண்ட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா 1 லேக்கை தாண்டிட்டு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செக்கு கொடுத்து தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எதுக்குன்னா நீங்கள் 1 லேக் உள்ளே வந்து ஆஃபீஸர்கிட்ட போய் கொடுத்தீங்க அப்படின்னா செக் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா செக்கில் தான் கட்டணும். அவங்க வந்து அங்கே ஃபார்ம் அங்கே உள்ள அப்ளிகேஷன்லேயே கண்டுபிடிச்சிருவாங்க செக் அக்கௌண்ட்டா இல்லை செக் அக்கௌண்ட் இல்லாமல் இருந்தாங்க. செக் அக்கௌண்ட்டு அபோவ் 1 லேக் மேலே அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக செக் யூஸ் பண்ணி தான் கட்ட முடியும். 1 லேக்குக்கு உள்ளே அப்படின்னா செக் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வித்ட்ரால் ஃபார்மோ இல்லை ஏதோ கேஷ் அந்த டெபாசிட் ஃபார்ம் கொடுத்து நீங்கள் கையில் கேஷ் கொடுத்தா எப்படினாலும் கட்டிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து 1 லேக்குங்கிறனால செக் வச்சு தான் கண்டிப்பாக கட்டி ஆகணும். ஸோ என் செக்கோட நம்பர் மொதல் வந்து அந்த கமா போட்டு மேலே உள்ள கொட்டேஷன் மார்க் போட்டு ஒரு 6 டிஜிட் நம்பர் கொடுத்துப்பாங்க. அந்த செக் நம்பர் போட்டுக்கோங்க. இப்போ அந்த செக் நம்பர் வந்து 135796 இப்படி இருக்குன்னா அதில் அந்த செக் நம்பர் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்றைக்குரிய டேட், இன்றைக்கி தான் நான் போட போகிறேன் அப்படின்னா இன்றைக்குரிய டேட் போட்டுக்கோங்க, 01/10/2024. அதுக்கப்புறம் நேம் ஆஃப் the beneficiary. இப்போ நேம் ஆஃப் the பெனிஃபிஷியரியில் வந்து யார் எழுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நேம் ஆஃப் the நீங்கள் யாரோட அக்கௌண்ட்டில் ஒருத்தரோட அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் போட போவீங்க பார்த்தீங்களா, இப்போ அந்த அக்கௌண்ட்டோட அவரோட பேர் எழுதணும். இப்போ நான் வந்து இப்போ ஆர் குமார் அவங்கங்கிற பேரில் நான் போட போகிறேன் அப்படின்னா ஆர் குமார் அவங்களோட பேர் எழுதணும். அவங்களோட பேர் எழுதி இப்போ அவங்களோட பேங்க் வந்து இந்தியன் பேங்க்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியன் பேங்க்குன்னு சொல்லி இங்கே எழுதிக்கணும். இந்தியன் பேங்க் எழுதிக்கோங்க. IFSC code, IFSC கோடுனா அவங்களோட இந்தியன் பேங்கோட IFSC code இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோடை எழுதிக்கணும். அப்போ ஐஓபினா IB 123579 இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து உங்கள் பேங்க் பாஸ்புக்கில் இருக்கும். அவங்களோட பேங்க் பாஸ்புக்கில் இந்த டீட்டெயில் எல்லாமே கொடுத்து தான் உங்களை NEFT பேமெண்ட்டே பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பேமெண்ட் இந்த IFSC கோடை கரெக்டாக எழுதுனா தான் உங்களுக்கு அங்கே போய் கரெக்டாக சேரும். அதனால் இதை IFSC கோடையும் கொஞ்சம் கவனமாக எழுதுங்க. பெனிஃபிஷியரி அக்கௌண்ட் நம்பரையும் கொஞ்சம் கவனமாக எழுதுங்க. பெனிஃபிஷியரி அக்கௌண்ட் நம்பர்னா ஆர் குமாரோட அக்கௌண்ட் நம்பர், அந்த பேங்க் பாஸ்புக்கோட அக்கௌண்ட் நம்பர் இருக்கும். அக்கௌண்ட் நம்பரில் வந்து 3601478321 இதான் அக்கௌண்ட் நம்பர். கரெக்டாக இந்த அக்கௌண்ட் நம்பரையும் IFSC கோடையும் ரொம்ப கவனமாக எழுதணும். அமௌண்ட் இன் வேர்ட்ஸ், அமௌண்ட் இன் வேர்ட்ஸ்னால் நம்ம எத்தனை ரூபா போட போகிறோமோ, இப்போ நான் வந்து 1 லேக்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இப்போ 1 லேக் ருபீஸ் வேர்ட்ஸில் எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ 1 லேக் ருபீஸ்ன்னு சொல்லி எழுதிக்கோங்க.
அமௌண்ட் இன் ஃபிகர்ஸ். அப்போ அமௌண்ட் இன் ஃபிகர்ஸ்னால் அதையே நம்பரில் எழுதணும். 1 லேக்கை நம்பரில் எழுதணும். 1 லேக் நம்பர் எழுதிக்கோங்க. சார்ஜஸ் இப்போ 1 லேக் ருபீஸ்க்கு வந்து இப்போ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கமிஷனை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. அந்த ஸ்க்ரீன்ஷாட் எதுக்கு எடுத்து சொன்னேன்னா இப்போ இங்கே தான் உங்களுக்கு அது தேவைப்படும். அமௌண்ட் இன் ஃபிகர்ஸை வந்து 1 லேக் ருபீஸ் அப்படின்னு சொல்லி எழுதி இங்கே சார்ஜஸில் 1 லேக் அப்படின்னு சொல்லி போட்டு இங்கே வந்து 1 lakh 10,001 to 1 lakh அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்கன்னா 4.72 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா. அப்புறம் 1 lakh 1 to 2 lakh வந்து 14.16 சொல்லி போட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம 1 லேக் தான் போட போகிறோம். அப்போ 10,001 to 1 lakh வந்து 4.72 அந்த கமிஷன் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ அந்த 4.72 இங்கே எழுதிக்கணும். சார்ஜஸில் 4.72 ருபீஸ் அப்படின்னு சொல்லி எழுதிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை ரெண்டையுமே டோட்டல் பண்ணணும். டோட்டல் பண்ணி தான் இங்கே எழுதணும். இதை ரெண்டையும் டோட்டல் பண்ணீங்க அப்படின்னா 1000004.72 பைசா. இதுதான் உங்களோட டோட்டல் அமௌண்ட்டு. இதை தான் நீங்கள் NEFT பேமெண்ட்டில் அவங்க கமிஷனோட சேர்த்து எழுதணும். இப்போ நேம் ஆஃப் the அப்ளிகண்ட்டுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நேம் ஆஃப் the அப்ளிகண்ட்டில் நம்ம பேர் எழுதணும். இப்போ நம்ம இங்கே வந்து நேம் ஆஃப் the பெனிஃபிஷியரின்னு சொல்லி போட்டு ஆர் குமார்னு சொல்லி போட்டிருக்கோம்ல, ஆர் குமார் வந்து பெனிஃபிஷியரி யாருக்கு அனுப்ப போகிறோமோ அவங்களோட அக்கௌண்ட்டு அவங்களோட டீட்டெயில் ஃபுல்லாக இங்கே இருக்கும். நேம் ஆஃப் the அப்ளிகண்ட்டில் யார் இதை அனுப்புகிறா அப்படின்னு சொல்லி தெரியணும்ல. ஸோ இது வந்து நம்ம பேர் எழுதணும். நேம் ஆஃப் the அப்ளிகண்ட்டில் வந்து ஆர் ராஜ். இப்போ வந்து என்னோட பேர் வந்து ஆர் ராஜ்னு சொல்லி எழுதிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு எழுதியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட பேர் வந்து இங்கே எழுதிக்கோங்க. ஆர் ராஜ் வந்து எழுதிக்கேன். இங்கே வந்து உங்களோட வீட்டு அட்ரஸ் எழுதணும். இப்போ வீட்டு அட்ரஸ் வந்து 8/834 ஓட்டப்பிடாரம். இது வந்து சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு எழுதியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட அட்ரஸ், இப்போ இங்கே இந்த ராஜுங்கிறதோட அட்ரஸ்ஸு, ராஜுங்கிறதோட மொபைல் நம்பர் எழுதிக்கோங்க. 9010246832. இது வந்து உங்களோட மொபைல் நம்பர் எழுதிக்கோங்க. இப்போ இந்த செக்ஷன் வந்து முடிஞ்சிடும். புரியுதா? இந்த செக்ஷன் வந்து முடிஞ்சிடும். இதில் வந்து கீழே வந்து நீங்கள் இப்போ ஆர் ராஜுங்கிறவங்களோட சைன் வந்து இங்கே போட்டுருங்க. இப்போ இங்கே போட்டு இந்த செக்ஷன் வந்து முடிச்சிருங்க. இந்த செக்ஷனை முடிச்சதுக்கப்புறமா இதுக்கப்புறம் இங்கே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு தந்துருவாங்க. இப்போ இதே இதில் பிரான்ச் வந்து இங்கே வந்து உங்களுக்கு இருக்கும். பிரான்ச்சில் வந்து நீங்கள் வந்து ஓட்டப்பிடாரம்னு சொல்லி எழுதிக்கோங்க. டேட் வந்து இன்றைக்குரிய டேட், என்றைக்கு நம்ம போட போகிறோம், இன்றைக்குரிய டேட் தான் போடணும். ஸோ இன்றைக்குரிய டேட்டு. ரிசீவ்டு வந்து ரிசீவ்டில் வந்து என்ன அமௌண்ட் எழுதணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே 1 lakh, please remit the sum of rupees 1 lakh போட்டுக்கல. Received 1 lakh, received 1 lakh from. இதில் வந்து ஃப்ரம் வந்து யார்கிட்டருந்து நீங்கள் வாங்குறீங்க? அப்போ நான் தானே NEFT பேமெண்ட் பண்ணுறேன். அப்போ NEFT பேமெண்ட் பண்ண முச்சுல ஆர் ராஜ். அப்போ இந்த என்னோட பேரை தான் போடணும். ஆர் ராஜ் NEFT பேமெண்ட் போட்டு இங்கே வந்து இந்த செக் நம்பர் இங்கே நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இதில் வந்து யூசிங் செக் நம்பர்னு சொல்லி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. Check NEFT RTGS using check நம்பர்னு சொல்லி போட்டுக்கல. அப்போ இதில் 135796 போட்டு ஃபேவரிங்கில் வந்து யாருக்கு நம்ம போட போகிறோமோ அவங்க பேர். இப்போ ஃபேவரிங்கில் ஆர் குமார்னு சொல்லி எழுதிருக்கோம் பார்த்தீங்களா. அப்போ ஆர் வார் குமார் அவங்களோட அக்கௌண்ட் நம்பர். அக்கௌண்ட் நம்பர் வந்து இங்கே என்ன எழுதிருக்கோம்? 3601478321. IFSC கோடில் இங்கே எழுதிருக்கோம் பார்த்தீங்களா? IB123579. Beneficiary bank and branch. அப்போ பேங்க் அண்ட் பிரான்ச்னா இந்தியன் பேங்க்கு, இந்தியன் பேங்க்கு புதியம்புத்தூர். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு புதியம்புத்தூர், புதியம்புத்தூர் போட்டுக்கிற வேண்டியதான். இங்கே வந்து அமௌண்ட் வந்து இப்போ இங்கே உள்ள அமௌண்ட்டில் என்ன எழுதணும்னு பார்த்தீங்கன்னா 1 லேக் ருபீஸ்ன்னு சொல்லி எழுதணும். இப்போ நம்ம 1 லேக் தானே போட போகிறோம். அப்போ 1 லேக். பேங்க்கோட சார்ஜஸ் சொன்ன பார்த்தீங்களா, அந்த கமிஷன் வந்து 4.72, 4.72. அப்போ டோட்டல் வந்து 1 lakh 4 rupees 72 paisa. ஓகேவா? இதை வந்து நீங்கள் வந்து வேர்ட்ஸில் எழுதிக்கணும். 1 lakh 4 rupees 72 paisa only, paisa ஒன்லின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இங்கே வந்து பிரான்ச் மேனேஜர் பார்த்துட்டு சைன் போட்டு கொடுத்துருவாங்க. இதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இங்கே வந்து செக்கு, இப்போ நான் 1 லேக்குங்கிறனால செக் யூஸ் பண்ணி தான் இதை நான் இங்கே கொடுக்க முடியும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ வந்து NEFT ஃபார்மோட வேலை வந்து இங்கே முடிஞ்சது. ஃப்ரண்ட் பேஜில் வந்து இது முடிஞ்சது. பேக் பேஜில் வந்து என்ன இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, பேக் பேஜில் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா, பேக் பேஜில் இங்கே வந்து ஒரு சிக்னேச்சர் ஆஃப் the applicant இருக்கும். சிக்னேச்சர் ஆஃப் the அப்ளிகேண்ட்டில் வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ரீட் பண்ணிக்கோங்க. கண்டிஷன் ஃபார் ட்ரான்ஸ்ஃபர்லாம் நீங்கள் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து எல்லாத்தையும் ரீட் பண்ணிட்டு சிக்னேச்சர் ஆஃப் the அப்ளிகேண்ட்டில் உங்கள் சைனை போட்டுக்கிற வேண்டியதான். உங்கள் சைனை போட்டுட்டீங்க அப்படின்னா இங்கே உள்ள ஃபார்ம் வந்து RTGS NEFT ஃபார்மோட அப்ளிகேஷன் வந்து இது வந்து முடிஞ்சிடும். இப்போ நான் பண்ணியிருக்கிற வீடியோ வந்து நெஃப்ட்டுக்கு தான் நான் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து RTGSக்கு நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நான் போடுறேன். இதோட இப்போ இந்த செக் நம்பர் எழுதியிருக்கோம்ல, இந்த செக் நம்பரில் செக்கில் எப்படி எழுதலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. NEFT ஃபார்மோட ஃபார்ம் வந்து இங்கே நிரப்பிட்டோம். இப்போ வந்து இந்த செக் நம்பர் எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த செக் நம்பர் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நீங்கள் ஏற்கனவே எழுதியிருப்பீங்க. ஆக்சுவலாக செக்கில் எழுதி தான் நீங்கள் இதை எழுதியிருப்பீங்க. ஸோ இந்த நம்பர் வந்து இந்த 1357 மொதல் 6 டிஜிட் நம்பர் வந்து எங்கே இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டிஜிட் இந்த கமா போட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த நம்பர் தான் நீங்கள் இங்கே எழுதணும். ஸோ செக் நம்பர் மொதல் 6 நம்பர் எழுதிட்டு இன்றைக்கி ஒரு டேட் போட்டிருப்பீங்கல்ல. இப்போ இங்கே செக்கில் வந்து எப்படி எழுதணும், இந்த ஃபார்முக்கு வந்து செக்கில் எப்படி எழுதணும் பார்த்தீங்கன்னா, பேல வந்து நெஃப்ட்டுன்னு சொல்லி எழுதிக்கணும். பேல வந்து NEFT அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா, இப்போ நம்ம NEFT தானே பண்ண போகிறோம். ஸோ பே NEFT அப்படின்னு சொல்லி போட்டிங்க அப்படின்னா, ருபீஸில் வந்து என்ன எழுதணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் 1 லேக் எழுதணுமா இல்லை 1 lakh 4 rupees .72 paisa அப்படின்னு சொல்லி எழுதணுமான்னு உங்களுக்கு ஒரு பெரிய டவுட் வரும். ஆக்சுவலாக உங்களுக்கு செக்கில் இருந்து இந்த சார்ஜஸோட தான் எடுப்பாங்க. நீங்கள் செக்கில் 1 லேக் ருபீஸ்ன்னு எழுதிட்டீங்கன்னா அங்கே சார்ஜஸில் எடுக்கிறதுக்கு மறுபடியும் தப்பாயிரும். இதில் வந்து நீங்கள் வந்து 1 lakh 4 rupees 72 paisa, 72 paisa. இதை வந்து இப்படியே எழுதிடணும். 72 பைசா இப்படி நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னா 72 பைசா நீங்கள் எழுதிட்டு இங்கே வந்து எதுக்கு அடிச்சு வச்சிருக்கேன்னா, இங்கே வந்து என் அக்கௌண்ட் நம்பர் இருக்குது. இங்கே வந்து என் அக்கௌண்ட் நம்பரும் இங்கே என் பேரோட சிக்னேச்சர் இங்கே நேம் இருக்கும். ஸோ அதனால் அது தெரியக்கூடாதுன்னு சொல்லி அடிச்சு வச்சிருக்கேன். இப்போ வந்து நீங்கள் வந்து 1,04 rupees 72 paisa அப்படின்னு சொல்லி வேர்ட்ஸில் எழுதிட்டு இங்கே எழுதிடணும் 1,04.72. இதை எழுதிட்டு இன்றைக்கி டேட் போட்டுடணும். நீங்கள் இன்றைக்கி தானே NEFT payment பண்ண போகிறீங்க. அப்போ 01/10/2024. செக்கில் வந்து NEFT பேமெண்ட்டுக்கு இந்த ஃபார்முக்கு இப்படி தான் நிரப்பணும். இதை நிரப்பிட்டு பின்னாடி வந்து உங்களோட இங்கே வந்து உங்களோட சைன் போட்டுக்கணும். இங்கே வந்து உங்களோட சைன் போட்டுட்டு பின்னாடி ஒரு அத்தாட்சிக்கு ஒரு இன்னொரு ப்ரூஃபுக்கு இன்னொரு வாட்டி இப்படி ஒரு சைன் போட்டுக்கணும். போட்டு இன்றைக்கி ஒரு டேட்னாலும் போட்டுக்கோங்க. இன்றைக்கி ஒரு டேட் வந்து 01/10/2024. கைஸ், இதுதான் வந்து NEFT பேமெண்ட்டோட ஃபார்மு ப்ளஸ் அதோட செக்கு. இந்த ரெண்டுமே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா மேடம் வந்து அங்கே கேஷியரில் யார் உட்காந்துருக்காங்களோ அவங்க இதை பார்த்துட்டு பேமெண்ட் அப்ரூவ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவாங்க. இதே மாதிரி வேறு உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. இன்னொரு வீடியோவில் RTGS payment வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வேறு உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தாலும், வேறு ஃபார்ம் இல்லை உங்களுக்கு நிரப்ப கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இதே போல் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye, see you. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. Thank you, bye bye.